வணக்கம் நண்பர்களே, இது Kuthiraimark channel Kerala lottery கெஸ்ஸிங்கான ஏரியா. நேற்று காருண்யா ரிசல்ட்டு நூற்றி இருபத்தி ஏழு. நாம் ஸ்ட்ராங் டிஜிட்டில் இருபத்தி ஏழு பிசி ஒரு செம்மையான வின்னிங் கொடுத்துருக்கோம் நண்பர்களே. நூற்றி இருபத்தி ஏழு நாம் நானூற்றி இருபத்தி ஏழு வச்சிட்டோம். நூற்றி இருபத்தி ஏழு இங்கே ஸ்ட்ராங் டிஜிட்டில் கொடுத்துருந்தோம் அப்படின்னா ஃபுல் போர்டு வின்னிங் நேற்று முதல் நாளே ஒரு செம்மையான ரிசல்ட்டாக நம்ம எடுத்துருந்துருப்போம். பட் இங்கே நானூற்றி இருபத்தி ஏழு கொடுத்ததுனால ஃபுல் போர்டு வின்னிங் மிஸ் ஆயிடுச்சு நண்பர்களே. எனிவே இருபத்தி ஏழு பிசி இந்த மாதம் ஃபஸ்ட்லேயே ஒரு சூப்பரான ட்ராவலை ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். ஒரு செம்மையான வின்னிங் நண்பர்களே. இங்கே ஏபிசி போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டில் ஏழும் பி போர்டில் ரெண்டும் இங்கே நம்ம சேஞ்ச் கொடு சேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டோம். ஏபிசி போர்டில் எழுபத்தி ரெண்டு கொடுத்துட்டோம் நண்பர்களே. இங்கே போர்டு சேஞ்ச் ஆயிடுச்சு. ஏபிபிசிஏசி போர்ட்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா ஏழு ரெண்டு தான் இங்கே நம்ம பிளேஸ்மெண்ட் பண்ணியிருக்கிறோம். இங்கேயும் போர்டு சேஞ்சு. நம்ம போர்டு சேஞ்சு பாருங்கள், பெஸ்ட்டு காம்பினேஷன்லையும் எழுபத்தி ரெண்டு கொடுத்துட்டோம். இங்கேயும் போர்டு சேஞ்ச் ஆயிடுச்சு நண்பர்களே. ஆல் போர்டில் நாலு ரெண்டு கொடுத்துருந்தோம். நாலு ரெண்டில் ரெண்டு பி போர்டில் ஒரு செம்மையான வின்னிங் கொடுத்துருக்கு நண்பர்களே. இங்கே நாலு மட்டும் நம்ம பவர் வைக்காமல் மிஸ் பண்ணிட்டோம். பவர் வச்சுருந்தோம் அப்படின்னா இன்றைக்கி ஒரு செம்மையான வின்னிங் சான்ஸ் இருந்திருக்கும். பட் நாலு ரெண்டில் ரெண்டு பி போர்டில் ஒரு செம்மையான வின்னிங் கொடுத்துருக்கு நண்பர்களே. நண்பர்களே, ஏபிசி போர்டில் ஏபிபிசிலையும் நாம் போர்டு சேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டோம். பட் ஸ்ட்ராங் டிஜிட்டில் செம்மையாக எடுத்திருக்கோம். ஓவராலாக பார்த்துட்டிங்க அப்படின்னா பிசி இருபத்தி ஏழு பாஸ், ஆல் போர்டில் ரெண்டு பாஸ். நண்பர்களே, நம்ம கொடுக்குற கெஸ்ஸிங்கை ஏபிசி போர்டோ இல்லை ஆல் போர்டு பெஸ்ட்டு காம்பினேஷன்லையோ பார்க்காதீங்க. ஸ்ட்ராங் டிஜிட்டை பார்த்துக்குங்க. ஸ்ட்ராங் டிஜிட்டில் எனக்கு கன்ஃபார்மாக எனக்கு கேரண்டியாக கிடைக்கக்கூடிய நம்பரை இங்கே ப்ளேஸ்மெண்ட் பண்ணியிருப்பேன். ஸோ ஸ்ட்ராங் டிஜிட்டையும் மிஸ் பண்ணிடாதீங்க. நான் கொடுக்குற கெஸ்ஸிங்ஸ் எல்லா போர்டையும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள் நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நேற்று இருபத்தி ஏழு வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் நம்ம குதிரை மார்க் சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறது நண்பர்களே. இன்றைக்கி கெஸ்ஸிங் என்னங்கிறத பார்த்துருவோம். ரெண்டு மூணு அக்ஷயா அறுநூற்றி தொண்ணூற்றி ஒன்று ட்ரா நம்பர் நண்பர்களே. அறுநூற்றி தொண்ணூற்றி ஒன்றுக்கான கெஸ்ஸிங்கை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நம்ம கெஸ்ஸிங் சேனலை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். என்னோடய கெஸ்ஸிங் வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின கருத்து உங்கள்கிட்ட ஏதாவது இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் டைப் பண்ணுங்கள் நண்பர்களே. ஓகே நண்பர்களே, ரெண்டு மூணு கேலண்டர் கெஸ்ஸிங்கில் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ஜீரோவுக்கு நான் நிறைய இம்பார்ட்டன்ட் கொடுக்குறேன். ஜீரோ ரெண்டு, ரெண்டுக்கும் ஜீரோ பவர் பேசும். ஸோ அதனால் ஜீரோ ரெண்டுக்கு ஜீரோவை நான் வந்து டார்கெட் பண்ணுறேன் நண்பர்களே. ஜீரோவுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. போர்டும் அப்படி தான் அமைஞ்சிருக்கு. ஸோ ஜீரோ கேலண்டர் கெஸிங்கில் ஜீரோவை நான் டார்கெட் பண்ணுறேன். ரெண்டுக்கு நாலு ஏழு பவர், நாலையும் ஏழையும் ரெண்டுக்கு நான் பிளேஸ்மெண்ட் பண்ணுறேன். ஸோ ஜீரோ ஏழு ஜீரோ நாலு கேலண்டர் கெஸிங்கில் எனக்கு ஸ்ட்ராங்காக கிடைக்குது நண்பர்களே. இங்கே ட்ரா நம்பரில் பார்த்துக்கிட்டிங்க அறுநூற்றி தொண்ணூற்றி ஒன்று. இங்கே ஒன்றுக்கும் ஒம்போதுக்கும் ஜீரோ பவர். ஸோ ஜீரோவுக்கு இங்கேயும் பாசிபிள் இருக்குது. ஆறுக்கு நாலு, ஒம்போதுக்கு ஏழு. ஸோ ஆறுநூற்றி தொண்ணூற்றி ஒன்று ட்ரா நம்பரை மிஸ் பண்ணிடாதீங்க நண்பர்களே. நான் எடுத்திருக்க கெஸ்ஸிங்க்கும் ட்ரா நம்பருக்கும் நிறைய மேட்ச் ஆகுது. ஸோ ட்ரா நம்பரை மிஸ் பண்ணிடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் ரிசல்ட்டுக்கும் ட்ரா நம்பருக்கும் நிறைய காம்பினேஷன் இருக்குது நண்பர்களே. ட்ரா நம்பரில் இருக்கக்கூடிய நம்பர்ஸ் ரிசல்ட்டில் அப்படியே பிளேஸ்மெண்ட் ஆகும். ஸோ அதனால் ட்ரா நம்பரை மிஸ் பண்ணிடாதீங்க. ஓகே நண்பர்களே, ஏபிசி என்னங்கிறத பார்த்துருவோம். ஏபிசி போர்டில் ஏ போர்டு மூணு ஏழு ரெண்டு, பி போர்டு ஜீரோ அஞ்சு ஒன்று, சி போர்டு நாலு ஜீரோ ஒம்பது. ஏ போர்டில் ஆறும் பி போர்டில் ஏழும் சி போர்டில் ஆறும் சப்போர்ட்டு கொடுத்துருக்கேன் நண்பர்களே. நண்பர்களே, இங்கே நாம் எடுத்திருக்க கெஸ்ஸிங் நம்ம போர்டில் நம்மளுக்கு கிடைச்ச கெஸ்ஸிங் நம்பர்ஸ் பெண்டிங் சார்ட்டில் ஏ போர்டில் மூணு பதினாறு நாளாக பெண்டிங்கில் காட்டுது, ஏழு பதிமூணு நாள், ரெண்டு பத்து நாள், ஆறு ஒம்பது நாளாக பெண்டிங்கில் காட்டுது. பி போர்டில் ஜீரோ இருபத்தி ஒரு நாள், அஞ்சு பதினோரு நாள், ஒன்று ஒம்பது நாள், ஏழு அஞ்சு நாளாக பெண்டிங்கில் இருக்குது நண்பர்களே. சி போர்டில் நாலு இருபத்தி ரெண்டு நாள், ஜீரோ ஒம்பது நாள், ஒம்பது எட்டு நாள், ஆறு ஆறு நாளாக பெண்டிங்கில் காட்டுது. நம்மளுக்கு கிடைச்ச கெஸ்ஸிங் நம்பர்ஸ் பெண்டிங் டேஸில் இப்படி தான் போர்டு காட்டுது நண்பர்களே. நீங்கள் ஒரு முறை செக் பண்ணிக்கங்க. பெண்டிங் டேஸில் கெஸ்ஸிங் எடுக்கிறவங்க உங்களுக்கு இங்கே நான் கொடுத்துருக்க பெண்டிங் டேஸ் சப்போர்ட்டிவாக இருக்கும். என்னோடய கணிப்பு முழுக்க முழுக்க ஒரு பொழுதுபோக்கு கணிப்பு மட்டுமே நண்பர்களே. எனக்கு கிடைச்ச நம்பர்ஸை மட்டும்தான் இங்கே கொடுத்துருக்கேன். இது கன்ஃபார்ம் நம்பர் இல்லை, தயவுசெய்து கன்ஃபார்ம் நம்பராக யாரும் எடுத்துக்கொள்ள வேண்டாம். இது முழுக்க முழுக்க ஒரு பொழுதுபோக்கு வீடியோ மட்டுமே நண்பர்களே. ஓகே நண்பர்களே, ஏபிபிசி என்னங்கிறத பார்த்துருவோம். A B three zero seven five two one six zero seven one two five, B C zero four five zero one nine seven six seven zero double zero, A C three four seven zero two nine double six two zero seven four. நண்பர்களே, இங்கே கொடுத்துருக்க ஏபிபிசி ஏசியில் ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஏசியோ இன்னைக்கு ரிசல்ட்டில் வர்றதுக்கு நிறைய பாசிபிள் இருக்குது நண்பர்களே. கொஞ்சம் நாம் கொடுக்குற இந்த கெஸ்ஸிங் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் வீடியோ எண்டில் ஒரு நல்ல நம்பரோ இல்லை ஒரு நல்ல ஐடியாவோ கிடைக்கிறதுக்கு நிறைய உங்களுக்கு வாய்ப்புகள் இருக்குது நண்பர்களே. ஓகே நண்பர்களே, ஆல் போர்டு என்னங்கிறத பார்த்துருவோம்.
ஆல் போர்டு இங்கே ஜீரோ ஏழு நான் டார்கெட் பண்ணியிருக்கேன் நண்பர்களே. ஜீரோ ஏழுக்கு பாசிபிள் அதிகமாக இருக்குது. ஸோ ஜீரோ ஏழு என்னோடய ஆல் போர்டில் நான் கொடுத்துருக்கேன். My strong டிஜிட்டில் ரெண்டு நாலு அஞ்சு ஆறு நாலு மூணு ஏழு நாலு எட்டு ஆறு மூணு எட்டு ரெண்டு மூணு அஞ்சு ஏழு மூணு ஜீரோ. இன்றைக்கி நான் எடுத்திருக்க இந்த ஸ்ட்ராங் டிஜிட்டில் நம்பர்ஸ் எனக்கு இப்படி தான் ஸ்ட்ராங் நம்பர் கிடைக்கிது நண்பர்களே. எனக்கு நான் ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்ணக்கூடிய நம்பர்ஸை இங்கே ஒரு காம்பினேஷன் நான் கொடுத்துருக்கேன். நாலு மூணு மூ எட்டு அஞ்சு மூணு இது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக கிடைக்கிது. எனக்கு அங்கே போர்டில் கிடைக்கலனாலும் பட் எனக்கு ரிப்பீட்டடாக இந்த நம்பர்ஸ் கவுண்டிங்கில் வந்துக்கிட்டே இருக்கிறதுனால இந்த நம்பர்ஸை ஒரு காம்பினேஷனாக கொடுத்துருக்கேன் நண்பர்களே. இங்கே நான் கொடுத்துருக்க நம்பர் உங்கள் கணிப்பில் வருதுன்னு பாருங்கள். வந்தால் மட்டும் ஸ்ட்ராங்காக ப்ளே பண்ணுங்கள் நண்பர்களே. ஓகே நண்பர்களே, பெஸ்ட்டு காம்பினேஷன் கொடுத்துட்ருக்கோம். பெஸ்ட்டு காம்பினேஷன் என்னங்கிறத பார்த்துருவோம் நண்பர்களே. குதிரை மார்க் சேனலில் கேரளா லாட்டரிக்கான கெஸ்ஸிங் ஒரு தனிப்பட்ட கணிப்பை மட்டுமே கொடுத்துக்கிட்டு இருக்கு நண்பர்களே. இங்கே கொடுக்கப்படும் நம்பர்ஸ் கன்ஃபார்ம் நம்பர்ஸ் கிடையாது. இது முழுக்க முழுக்க ஒரு பொழுதுபோக்கு வீடியோ மட்டுமே நண்பர்களே. This video is only guessing and entertainment, not for confirm numbers. Best காம்பினேஷனில் ஏழு ஜீரோ கொடுத்துருக்க நண்பர்களே. ஏழு ஜீரோ எனக்கு ரொம்பவுமே கான்ஃபிடண்ட்டாக இருக்குது. ஸோ அதனால் ஏழு ஜீரோ என்னோடய பெஸ்ட்டு காம்பினேஷனை கொடுத்துருக்கேன். இந்த பிசி நம்பர் உங்கள் கணிப்பில் வருதான்னு ஒரு முறை செக் பண்ணிக்கிங்க. வந்தால் மட்டும் ஸ்ட்ராங்காக ப்ளே பண்ணுங்கள் நண்பர்களே. நண்பர்களே, இந்த வீடியோ நிச்சயம் உங்களுக்கு ஒரு பயனுள்ள வீடியோவாக அமைஞ்சிருக்கும். நாளைக்கு ஒரு சிறப்பான கெஸ்ஸிங்கோடையும் ஒரு நல்ல ரிசல்ட்டோடையும் நான் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் குதிரை மார்க் சேனல். நன்றி நண்பர்களே, வணக்கம்.